நோவா தன் காலத்திலே காணாதவைகள்
காணாதவைகளை தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாய் தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு
தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாய் தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு, காப்பாற்றுவதற்கு, பாதுகாப்பதற்கு, அல்லேலூயா,
பேழையை உண்டு பண்ணினான்.
பேழையை உண்டு பண்ணினான். நீங்க அந்த மாதிரி விசுவாச பேழையை உண்டு பண்ணி உங்க கணவர், பிள்ளைகள், சொந்தம் பந்தவன் ரட்சிப்புக்கு பாதுகாப்பதுக்கு நீங்க உண்டு பண்றீங்க. எப்படி இந்த நாள்ல இருந்து நீங்க உண்டு பண்ணணும்.
அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
அல்லேலூயா. நீதி சுதந்திரவாளி ஆனான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்பெல்லாம் மழை கிடையாது, பனிதான் இருந்தது. மழை வரும், உலகத்தை அழிக்க போறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து தேவன் சொல்றாரு. தேவன் அவன் காணல, சத்தத்தை கேட்கிறான், கீழ்ப்படிஞ்சான். காணாதவைகளை கீழ்ப்படிஞ்சு பேழையை உண்டு பண்றான். எத்தனை வருஷம் செய்யறான்? எத்தனை வருஷம் செய்யறான்? இதெல்லாம் வாசிக்கல நீங்க யாரும். எத்தனை வருஷம் செய்யறான் பேழைய? 120 வருஷம் செய்யறான். எத்தனை வருஷம் செய்யறான் பேழைய? 120 வருஷம் செய்யறான். அதனால்தான் ஆண்டவர் சொன்னாரு, தேவன் சொன்னாரு, மனுஷனை நான் இனி நிந்திக்கப்பட போவதில்லை, அவன் இருக்க போற நாட்களும் 120 வருஷம் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, வாசிப்போம். அடுத்தது அதே கலாத்தியர் புஸ்தகம் ஃபர்ஸ்ட் வாசிங்க. கலாத்தியர் 3ல வாசிங்க இல்லையா? இந்த 13, 14. மரத்தில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் எழுதிக்கிறபடி நியாயப்பிரமாண சாபத்துக்கு நீங்களாகி உங்களை மீட்டுக் கொண்டார். அல்லேலூயா. மரத்தில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் எழுதுகிறபடி நியாயப்பிரமாண சாபத்துக்கு உங்களை நீங்களாகி மீட்டுக் கொண்டார். அம்மா சொன்னாங்க ஒரு விஷயம். என்ன சொன்னாங்க? ஒரு விஷயத்த சொன்னாங்க, கவனிச்சிங்களா மெசேஜ்ல? இயேசு கிறிஸ்து உங்களுடைய சாபங்களை என்ன பண்றான்? முழுகி போய் சமுத்திர ஆழத்துல போட்டாராம். இப்ப நீங்க சமுத்திர ஆழத்துல போய் குளிச்சு ஞானஸ்நானம் எடுக்க போறீங்க முழுகி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் புறஜாதிகள் மூலியமா நமக்கு வந்து சேர போகுது.
ஆமென்.
14 வாசிங்க.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே புற ஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி.
அல்லேலூயா. நீங்க விசுவாசம் பெறும்படியாகவும் இப்படி ஆயிடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆபிரகாம் ஆசை நம்மளுக்கு வரணும். நம்ம புறஜாதி இல்ல. நீங்க ஜெபிக்கும் போதோ துதிக்கும் போதோ மண்ணு, புழுவு, குப்பை, தூசி எல்லாம் உங்களை தாழ்த்தி கொள்ளக்கூடாது.
ஜெபம் பண்ணும்போது மண்ணு, புழுவு, பாவி அதெல்லாம் அறிக்கையிடவே கூடாது, அதெல்லாம் சொல்லவே கூடாது. எப்பவும் பாடும் போதும் சரி, அப்பேற்பட்ட பாட்டு வந்தா கூட நீங்க அந்த பாட்டை பாடக்கூடாது. உங்களை தாழ்த்தி கொள்ளக்கூடிய, உங்களை கெடுத்துக் கொள்ளக்கூடிய எந்த ஒரு பாட்டும் நீங்க பாடக்கூடாது. பாட்டு பாடினா தேவனை மகிமைப்படுத்தணும், தேவனை துதிக்கணும், உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகணும். பூச்சி, புழுவு, குப்பை, மண்ணு அதெல்லாம் சொல்லக்கூடாது. மண்ணுல இருந்து தான் நம்ம படைச்சு அவருடைய ஜீவ சுவாசம் நமக்கு கொடுத்துட்டாரு. இப்ப நம்ம யார்? இயேசு கிறிஸ்து சாயல்ல இருக்கிறோம். நீ மண்ணுன்னா உங்க அப்பா யாரு? நீ குப்பைன்னா உங்க அப்பா யாரு? உங்க அம்மா யாரு? புரியுதுங்களா? அதை சொல்லி தன்னை தானே தாழ்த்தி கொண்டு ஆக்கினை தீர்ப்புக்குள்ள ஆளாக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க யோவான் புஸ்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனம்.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்துல மறுபடியும் வாசி ஒரு வாட்டி.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று.
இயேசு பிரதியுத்தரமாக ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிற என்ன பண்ணணும்? தண்ணியில மூழ்கி ஞானஸ்நானம் பெறணும், ஆவியில ஜெபிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் இயேசு. அதுதான் ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் எதுக்கு? இதுக்குதான் ஞானஸ்நானம். அல்லேலூயா. ஆவியில பிரவேசிக்கணும். அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க. மத்தேயு புஸ்தகம் 13வது அதிகாரம் 3ல இருந்து 9. இது பெரிய வசனம், ஸ்டார்ட் பண்ணிட்டு உங்களுக்காக.
ஆறையும் வாசிங்க, ஆறையும் வாசிங்க, 5, 6.
சரி, அதையும் வாசிங்க. வாசிங்க, வாசிங்க, ஆரிய வாசிங்க.
யோவான்.
யோவான் 3, 5, 6 வாசிங்க.
மாமிசத்தால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும்.
மாம்சத்துல பிறப்பது மாம்சமா இருக்கும், ஆவினால் பிறப்பது ஆவியா இருக்கும். அல்லேலூயா. இப்ப நம்ம பாவியா இருக்கிறோம், இப்ப நம்ம ஆவியாய் மாற போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நம்ம ஆவியில நம்ம வர போறோம். நம்ம ஆவிக்குரிய மனுஷனாய் மாற போறோம். இனிமே நம்மளுக்குள்ள மாம்ச சிந்தை வரவே கூடாது. இவங்க பிரச்சனை பண்றாங்கம்மா, அவங்க பிரச்சனை பண்றாங்கம்மா, இதாச்சுமா அதாச்சுமா, எலுமிச்சம்பழத்தை ஊத்தி போட்டான், தேங்காய் போட்டிருக்கான், இதை வச்சிருக்கான், அதை வச்சிருக்கான், எதை குறித்து நீங்க சொல்ல வேணாம், கவலைப்பட வேணாம், பயப்பட வேண்டாம். அல்லேலூயா. நீங்க ஆவியில இருக்கிறீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அது யார் செஞ்சது? பூமியில விளைஞ்சது.